வள்ளி தெய்வானை மனைவியா அல்லது பிரபஞ்ச ஆற்றலா? புராணக் கதைப்படி வள்ளி வேடர்குலப் பெண், தெய்வானை தேவேந்திரன் மகள். இருவரும் முருகனின் மனைவிகள். ஆனால் ஆன்மீக பொருள் இதை தாண்டி செல்கிறது. தெய்வானை என்றால் என்ன? தேவ என்றால் தெய்வீக, ஆகாச அறிவு. ஆனை என்றால் இயக்கும் சக்தி. தெய்வானை என்றால் ஆகாச அல்லது பிரபஞ்ச அறிவு சக்தி. மனம், புத்தி, தர்க்கம், சாஸ்திர அறிவு. வள்ளி என்றால் என்ன? வள்ளி என்றால் இயற்கை, பூமி, உணர்வு, ஆசை, காதல், உடல், அனுபவம். வள்ளி என்றால் பூமி சக்தி அல்லது உடல் உணர்ச்சி ஆற்றல், இயற்கையோடு நேரடி தொடர்புடைய சக்தி. அதனால் வள்ளி பிளஸ் தெய்வானை ஈக்குவல் டு பூமி பிளஸ் ஆகாசம், உணர்வு பிளஸ் அறிவு, உடல் பிளஸ் ஞானம். முருகன் இந்த இரண்டு சக்திகளையும் ஒன்றிணைக்கும் மைய ஆற்றல். முருகன் யார்? மனித உடலில். முருகன் ஒரு வெளி தெய்வம் மட்டுமல்ல. ஆன்மீக விளக்கம்: முருகன் ஈக்குவல் டு மூன்றாவது கண் அல்லது ஞானக்கதிர். குண்டலினி சக்தி மேலே எழும்போது தோன்றும் அறிவு நிலை. அதனால்தான் ஞானப்பழம், வேல், ஒற்றி கவனம், அறுபடை வீடு, உடலில் உள்ள சக்தி மையங்கள். தைப்பூசம், வள்ளி மற்றும் தெய்வானை தொடர்பு. தைப்பூசம் என்றால் என்ன? பூச நட்சத்திரம் பிளஸ் பௌர்ணமி. சந்திரன் முழு சக்தியில் இருக்கும் நாள். மனித மனம் மிக உணர்வுபூர்வமாகும் நேரம். அந்த நாளில் என்ன நடக்கிறது? உடல் சக்தி வள்ளி உச்சம், மன அறிவு தெய்வானை தெளிவு. இரண்டும் ஒன்றிணையக்கூடிய நாள். அதனால் காவடி, பாத யாத்திரை, விரதம், உடல் வலி, மன அமைதி, இது எல்லாம் வள்ளி உடல் சக்தி, தெய்வானை அறிவு சக்தி, முருகன் மைய ஞானம் ஒன்றாகும் சங்கம நாள். முருகனின் வாகனம் மயில் எதை குறிக்கிறது? புராணத்தில் மயில் என்பது வாகனம். ஆன்மீகத்தில் மயில் என்பது அகங்காரம் அல்லது ஈகோ. ஏன் மயில்? மயில் அழகு, அகம்பாவம், காட்சி. விஷமுள்ள பாம்பை கூட உண்ணும். முருகன் மயிலின் மீது ஏறியிருக்கிறார். அதன் அர்த்தம் அகங்காரத்தின் மீது ஞானம் அமர்ந்துள்ளது. மயில் பாம்பை உண்ணுவதா? பாம்பு என்பது பயம், ஆசை, பழைய கர்மா. மயில் அதை ஜீரணிக்கும். அதாவது அகங்காரமே ஞானமாக மாறும் நிலை. அதனால்தான் முருகன் அகங்காரத்தை அழிக்கவில்லை, அதை அடக்கி ஆளுகிறார். முழு சுருக்கம், ஆழமான வரி. வள்ளி என்பது உடல் அல்லது இயற்கை சக்தி. தெய்வானை என்பது அறிவு அல்லது ஆகாச சக்தி. முருகன் என்பது இந்த இரண்டையும் இணைக்கும் ஞான மையம். தைப்பூசம் என்பது அந்த இணைப்பு நடக்கும் உச்ச நாள். மயில் என்பது அகங்காரம், ஞானத்தின் கட்டுப்பாட்டில்.